அடுத்ததாக வந்து ஆட்சிமார்கள் என்ற அணியிலிருந்து திருமதி சகுந்தலா சொக்கலிங்கம் அவர்கள். ஆட்சி என்னன்னா நிறைய, அதாவது என்ன பேசிட்டு இப்ப நான் வ- வயசை யாரும் சொல்ல மாட்டாங்க, பெருசா சொல்றது இல்லைன்னு அடிக்கடி வந்து அண்ணன் அண்ணேங்கிறாங்க. இப்ப அதனால வந்து அது காமனா சொல்லிட்டாங்க. அதனால இனிமேல் என்னை தம்பின்னு சொல்ல சொல்லியிருக்கேன்.
தம்பின்னு சபையில சொல்லி ஒருத்தர் எப்படி இந்த ஆட்சி த பேரை சொல்லி சபையில தம்பின்னு கூப்பிடலாம்னு மனஸ்தாபம் வந்துச்சு. ஸோ அதனால நான் இப்போ ஃபேஷனே எல்லாரும் எண்பது சாமி படிக்கிறவங்க கூட எங்களை ஆட்சி அண்ணியம்பாங்க. ஆ எங்களுக்கு இந்த தலைப்பினுடைய ஆர்வத்தை ஊட்டி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சங்க தலைவர் மற்றும் துணை நிர்வாகத்தினர், நெறியாளர் நெறியாளர் ஆத்தங்குடி அண்ணன் அவர்கள் எல்லோருக்குமே என்னுடைய முதற்கண் நன்றி. அனைத்து நகரத்தார் பெருமக்கள் இங்கு கூடியிருப்பவர்கள் எல்லோருக்கும் எனது முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் சொல்கிறேன். நான் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பாவது ஆட்சிமார்களே என்பது பற்றித்தான். நன்றாக செட்டியார்கள் வேண்டும் தான். ஆட்சிகளுக்கு ஐம்பது வயசுக்கு அப்புறம் இப்ப வீட்டில் படியிறங்கி வெளியில் போக வேண்டும் என்றால் பக்கபலம் தக்க துணை செட்டியார் தான். மகன் வந்தாலும் மகள் வந்தாலும் ஆட்சியாருக்கு விரும்புவதெல்லாம் நம்ம செட்டியார் வரணும், நம்ம செட்டியார் வந்துடட்டும், இந்த வந்துருவாங்க அப்படிதான் நம்ம சொல்லுவோம். நகரத்தார் சிகரத்தார். நான் வந்து எனக்கு வந்து சந்தர்ப்பம் சூழ்நிலை ப்ரிப்பேர் பண்றதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஸோ நான் சும்மா தான் வந்தேன், எனக்கு தெரிஞ்சதை பேசுவோம்னு. ஸோ குற்றம் குறைகள் இருந்தால் சரி பண்ணிக்கங்க. நகரத்தார் சிகரத்தார்னு தான் சொல்றது. நம்ம சிகரத்தாரா வாழ்ந்தவங்க தான். நல்லா கொண்டு வித்து கப்பல் அடிக்கு போய் கொண்டு வந்தவங்க செட்டியாரு தான். அது ஆட்சி கட்டி சமத்தியா இல்லாட்டி அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ண முடியாது. ஆட்சியினுடைய சமத்தால குடும்பம் ஓடும். அது உண்மை. அது ஊரறிஞ்ச உண்மை, எனக்குன்னு இல்லை உங்களுக்குன்னு இல்லை. கொண்டு வந்து கொண்டு வர்றத அதை வந்து நிர்வாகத்தில் சிறந்தவர்கள் ஆட்சிமார்கள். நல்லா சம்பாதிக்கிறவர்களை நல்லா சம்பாதிச்சு கொண்டு சொத்து சுகம் சேர்க்கிறவங்களாம் செட்டியார்கள் தான் இல்லைங்கள. நிர்வாகம்ங்கிறது பெண்கள் நடத்துறது ஆட்சிகள். பிள்ளை வளர்ப்பா, வெளிநாடு போயிட்டு வராங்களா, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா. அதே மாதிரி நல்லா நன்கொடை, கோயில் நன்கொடை லட்ச லட்சம் கொடுப்பது எல்லாம் செட்டியார்கள். அவர்கள் எல்லா குடும்பத்திலும் கொடுப்பது, நடுத்தர குடும்பங்களில் எல்லாம் ஆட்சிகள் சொல்லி அவர்கள் கூட கொடுத்தால் நல்லது என்று எடுத்து சொன்னால்தான் அந்த செட்டியார்கள் கொடுக்க தோணும். இல்லாட்டி நமக்கு இது போதும், இன்னும் நாலு கோயிலுக்கு கொடுக்கணும், நீ கட்டாயப்படுத்தாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ அந்த விஷயத்திலையும் ஆட்சிமார்கள் எடுத்து சொல்லணும். முறதல்ல எல்லா ஆட்சிமாரும் வாங்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. எல்லா ஆட்சிகளையும் சொல்லக்கூடாது. நான் வந்து என் ரெண்டு முகத்துக்கு செஞ்சிருக்கேன். பதினஞ்சு வருஷம் முன்னாடி செய்யல வெள்ளிச்சாமான பரப்புறம்னது கூட உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்குறீங்க, அடைஞ்சிட்டு போங்க, இது காமிக்கணுங்கிற இல்லை, சாமம் பரப்ப வேண்டாம். சோ அந்த மாதிரி மாறணும் ஆட்சிங்க. ஆட்சிகள் கையில சொல்லல, மாறி அதை நடத்தினா நல்லா இருக்கும். அதே மாதிரி தரம் தான் முத வேணும், பணம் வேணுங்கிறது இல்லை. இந்த காலத்துல தரமும் இல்லை, உறவும் இல்லை. அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் கரன்சியும் கம்ப்யூட்டரும் தான். ஸோ சாப்பாடை ரசிக்கல, வாழ்க்கையை ரசிக்கல, சாப்பாடை ருசிக்கல, எல்லாமே அப்படிதான் இருக்கு இந்த காலத்துல. அதாவது கரன்சி கம்ப்யூட்டர் வெளிநாட்டுல ரொம்ப போச்சு. அந்த பிள்ளைய போனா வாரதில்லை, உறவுகளை காணுறது இல்லை, எல்லாரும் சாப்பாடும் சாப்பிட்றது இல்லை ஒழுங்கா. எல்லா ஆட்சிகளையுமே அப்படி சொல்ல முடியாது, விட்டு கொடுத்து போகணும். இன்னொன்னு எங்க என்னுடைய பாயிண்ட், ஒரு நாலு தலைமுறையா நாங்க ஜாதகம் பார்க்கறது இல்லை. நாலு தலைமுறையா எங்க அப்பச்சி சொல்லுவாங்க, மன திருப்தி முத திருப்தி, கடவுள் மேல பாரத்தை போடுங்க, நல்லதே நடக்கும் அப்படிம்பாங்க. அதே தலைமுறை தான் எங்களுக்கு, எங்க பிள்ளைகளுக்கு, பேரம்பேத்திக்கு அத்தனை பேருக்கும் இன்றளவும் நாங்க ஜாதகம் பார்க்கறது இல்லை. ஸோ எதிர்பார்த்து கேட்டா கொடுப்போமே ஒழிய ஜாதகத்தால பிடிக்கலை, மனசுக்கு பிடிக்கலைன்னா கூட ஜாதகம் பொருந்தல. ஸோ புரிஞ்சிச்சா? மனசுக்கு பிடிக்கலைன்னா கூட ஜாதகம் பொருந்தலைன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை செட்டியோட ஆட்சிகள் சொல்லக்கூடாது, செட்டியார்களும் சொல்லக்கூடாது. இந்த காலத்துல வந்து பிள்ளைகளை சமாதானப்படுத்துறதே பெருசா இருக்கே, பிள்ளைகளை சமாதானப்படுத்தி அதோட கல்யாணத்தை செஞ்சுக்க சொல்றதே பெருசா இருக்கே. இப்ப வயசு ஈஸியா இருபத்தஞ்சு, இருபத்தெட்டு, முப்பது, அதுலயும் நம்ம நகரத்தார் ஆண் பிள்ளைகள் ரொம்ப சிரமப்பட்டவர்கள். நான் அதை இந்த பையன் கிட்ட சொன்னேன், இளைய தலைமுறையா போச்சு, நீங்கள்லாம் இன்னும் அடுத்த தலைமுறைக்கு சொல்லுங்க அப்படின்னு. புதுக்கோட்டை மீட்டிங்ல நான் பேசையில சொல்றேன், அப்போ ஒரு நீயா நானா பட்டிமன்றம் மாதிரி நடந்துச்சு. நான் சொன்னேன், பிசினஸ் மாப்பிள்ளை இங்க கல்யாணம், ஒரு ஒரு பொண்ணு இன்ஜினியர் படிச்சுட்டு சொல்லிச்சு, பஸ்ஸுக்கு போறேன், ஆட்டோவில் போறேன், கம்பெனி மூணு இது மாதிரி நான் ஆஃபீஸ் போறேன், ரெண்டு மணி நேரம் ஆகுதுச்சு. நான் ஏன் நேரம் வரையில இந்த வாரேம்மா, நீ பிஸ்னஸ் மாப்பிள்ளையை கட்டிக்கம்மா, மூணு பிள்ளை பெற்றுக்கம்மா, பிஸ்னஸ் பெரிய இடம்னு ஒரு இடம் சொன்னேன். என் மகளை எப்படி நீ சொல்லுவேன்னு அப்பச்சி சண்டைக்கு வந்தார். நான் சொன்னேன், உங்க மகன் இந்த பாயிண்ட் சொன்னதுனால சொல்றேன், பிஸ்னஸ் மாப்பிள்ளை நல்லா வச்சுக்குவாங்க. ஸோ முடிச்சுக்கிறேன். பிஸ்னஸ் மாப்பிள்ளையே நல்லா முடிக்கலாம், பிஸ்னஸ் மாப்பிள்ளைக்கு வாக்கப்படலாம், மூணு உள்ள பெத்துக்கலாம். எப்படி ஆச்சு மூணு உள்ள பெத்துக்க சொல்றீங்க, யார் வளர்ப்பா இந்த காலத்துல? பிசினஸ்ல வசதி இருக்குல்ல, வேலைக்கார வச்சு வளர்க்குறாங்க, நீ பெத்த பிள்ளைய வளரு, வேலைக்கு போக வேண்டாம் தானே நான் சொல்றேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த பொண்ணு பாயிண்ட் வேற மாத்தி சொல்லுச்சு. சரி, எல்லாம் இறைவன் செயல், அவர் பார்த்து பண்ண, நம்ம ஓடுற முடிச்சு இல்லை, அவர் ஓடுற முடிச்சு, நம்ம நடத்துறோம், அவர் ஆட்டு வைக்கிறார், நம்ம ஆடுறோம், அவ்வளவுதான். என்ன முடிச்சுக்கிறேன், டைம்.
என்ன இருந்தாலும் இறைவன் போடக்கூடிய முடிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஜாதகம் பார்ப்பதில்லை அவங்க குடும்பத்துலங்கிறாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய இப்போ உள்ள மாற்றத்துக்கு எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்கு.